லலா லலா.
தம்பி வணக்கம்.
என்ன எனக்கு வாஜ பாப்புன்னு கட்டப்பையோட திரியிறாப்புல.
விதிதான் விதிதான் உலகிலே.
அட அறபோத நாயே, எங்க வாய கொண்டாந்து வைக்க வரா? போ
ஏய், நான் தண்ணி போடுவேனா?
குடியார நாயே, போங்கிட்டு மாதிரி.
நீ குடிக்கவே இல்லப்பா.
மேடம், நான்
யாரு உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. சொவனேன்னு இரு, பொழந்து.
இங்க பார்.
அட பாவியலா,
அடி பாவி சண்டாடி, இதையும் பிச்சுட்டியா? என் பொண்டாட்டி ஒவ்வொரு பையா பிச்சு கொண்டு போய் பிச்சுட்டான்னு வீட்டில் விளக்க மாத்திரம் அடிக்கிறான். இந்த பார், நான் தண்ணி போட்டுக்கங்கிறியா?
ஏய்
என் கண்ண மணி அட்டை மேல சத்தியமா.
என்ன மசுக்குதுடா என் மேல சத்தியம் பண்ற?
ஏன்டா முறைக்கிற?
எப்ப பார்த்தா புள்ளையார் மாதிரி உட்கார்ந்துருக்க, எது கூட கேட்காம.
ஏய், என் நண்பன் சந்திரன் எப்பா நீ உன் தலைமையில அவன்கிட்ட கையெழுத்து கும்பிட்ட மாதிரி கும்பிடுற. நான் தண்ணி போட்டு நான் என்ன சொல்றேன்னா, அது
இங்க இரு. ஏய் குடியார நாயே, எனக்கு ஒரு சந்தேகம், நான் கேட்கட்டுமா?
என்னம்மா,
அட அறப்போத நாயே, இந்த பக்கத்து வேற கால் அந்த பக்கத்து வேற கால் போட்டு வச்சு டவுசர் போட்டிருக்கே, எப்படி?
அது வரையில் நாய் கடிச்சு பிடிச்சி விரிச்சு காமினா, நீ விரிச்சு காமி நான் உள்ள விடுறேன் பாரு.
இந்த நாய் கடிச்சு பிடிச்சா நாயா உன்னை சீண்டுச்சு?
விரிடா, நான் உள்ள விடுறேன்டா செல்லம்.
ஆமா, நீ போதையில இருக்க, உன் விரிச்சா மட்டும் உள்ள விட்டுருவ.
நான் சரியா விட்டு நீ ஒரு ஹெல்ப் பண்ணுமா, கைது கட்ட முடியல போதும் எந்த அளவுக்கு புரியல செல்லம்.
நான் புடிச்சு நீ பொழந்து தள்ளனா
அது என்ன சொல்றேன்னா,
இதுல ஏன்டா நாயே
சாரி மேடம் புடிங்க, ப்ளீஸ் ஹெல்ப் மீ. நான் எங்கேயோ போயிடும்.
என்ன வச்சு மிதிச்சு புரிய போலயே நீனு.
என்ன ஒரு கையில் கூட உனக்கு கட்டி விட தெரியல என்ன?
என்ன ஒரு கையில கட்ட விட மாட்டேங்கிற? நீ தண்ணியா போட்டு புடி வந்து திரிஞ்சதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா?
ஏய், நான் தனி இங்க பாரு, குடியாரன் பேசாத, மரியாதை உனக்கு கட்டு போடுறான்.
அடிச்சு மூஞ்சி மேல பேத்து புரியும் பேத்து. ஏ உனக்கு அவ்வளவுதான் மரியாதை பேசு. குடியார நாயே, குடியார நாயே, அறிவு கட்டல.
அடிச்சு வாடா இருமா.
சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு வேற எதையும் திங்கிறியா? மூஞ்சி மோர கடையும் பாரு.
ஏ ஹலோ ஹலோ ஹலோ, நீ பேசுற எவ்வளோ நேரம் பேசு. நான் குடியாரன் தான், நான் ஒத்துக்கிறேன். உனக்கு விஷயம் தெரியுமா? நீ ஒரு வயல்ல வேலை பார்க்குற, ஒரு பூச்சி கடிச்சு செத்து போயிட்டேனா உனக்கு காசு கொடுப்பாளா?
ஐயோ,
இல்ல கட்டட வேலை பார்த்து கீழே விழுந்து கை கால் உடைச்சா காசு கொடுப்பாளா? சாராயம் குடிச்சு சாவு 10 லட்சம் ரூபா தெரியுமா?
அதுக்கு ஏன் என்னைய சாக சொல்ற?
அப்ப நான் கொடுத்து வச்சாலா?
உன் கூட நாடகத்துக்கு வந்த கொடுமைக்கு நான் வேற சாராயம் குடிக்க சொல்றாப்ல.
ஏய், அப்ப நான் கொடுத்து வச்சாலா நீ கொடுத்து வச்சாலா?
என்னத்துக்கு நான் குடிக்கணும்?
இந்த உலகத்துல படிச்சவனுக்கு மரியாதையா குடிச்சவனுக்கு மரியாதையாமா?
படிச்சாளுக்கு தான் மரியாதை, படிச்சாளுக்கு தான் மரியாதை.
குடிச்சாளுக்கு தான் மரியாதை. நான் அப்படின்னு சொல்லவா?
எப்படி?
இப்போ ஒன்றும் இல்லை, நீ காலைல படிச்சிருக்க, நம்ம ஊர் பைபாஸ் ரோட்டில் போய் ஒரு பஸ் வர்றப்ப குறுக்க போய் பாடு, டிரைவர் உன்னை திட்டுவாரு.
ஆ ஆ
ஏண்டி நீ படிச்சு ஒரு பொம்பளை மாநாட்டை முட்டை வந்து அவன்கிட்ட வந்து கொடுக்குற, என் வண்டிக்கு நான் உன்னை எழுதி கொடுக்கணும்னு நீ திட்டுவார். இதே நான் தண்ணியை போட்டு நடு ரோட்டில் படுத்திருந்தேன்னா அரை கிலோமீட்டருக்கு அங்கிட்டே வண்டியை நிப்பாட்டிட்டு இருந்து, அண்ணே கையெடுத்து கும்புறேன் சாமி, புது வண்டி இன்னும் எலும்பு சம்பளம் கூட நசுக்கல, நேற்று வாங்கின கட்டி இருக்கு, அதை சாப்பிட்டு படுத்துக்க. எவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க எங்களுக்கு. பேசிக்கிட்டு இருக்கிற இந்த உலகத்துல பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறது நாங்க தாமா.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. ஆண்களுக்கு மரியாதை கொடுக்க பெண்கள் நாங்க தான்.
இந்த பாரு, நாங்க எந்த விதத்துல கொடுக்குறது தெரியுமா? இது என்ன நாடு? தாய் நாடு.
தாய்நாடு
எங்கேயாவது சித்தப்ப நாடு பெரியப்ப நாடுன்னு இருக்கா?
இல்ல, தாய்மொழி
பேசுற மொழி என்ன? மாமா மொழி மச்சா மொழி வச்சிருக்காங்களா?
இல்ல.
அதை விட ஒரு பஸ்ல போ, பெண்கள் உட்கார சீட்டுல அழகா எழுதியிருக்கோம், பூவையர் வளைகரங்கள் பெண்கள் மகளிர்னு. ஆம்பளை பக்கம் தெரியும் பாரு, புகைப்பிடிக்காதீர், செருப்பு கட்டு அடிப்போம், திருடர்கள் ஜாக்கிரதை, ஊனமுற்றோர் இருக்கே, நாங்கள் லூசு போயிடலாம். இந்த கவர்மெண்ட் எங்களுக்கு துரோகம் பண்ணுதுமா?
என்ன துரோகம் பண்ணுது?
ஒரு பொம்பளை புள்ள கல்யாணம் பண்ணி புள்ள பத்துக்கிட்டாயா 22,000 ரூபாய் காசு கொடுக்குறாங்க.
எடுக்கைய மொல. ஆ ஆ ஆ
நான் கேட்கிறேன், புள்ள பெத்த உனக்கு 22,000 கொடுக்கல, புள்ள கொடுத்த எனக்கு ஒரு 2,000 கொடுத்தா குறைச்சி வருமா?
மூஞ்சி மோர கட்டைங்காரு. உனக்கு 3000 ரூபா பணம் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்லேருந்து.
என்ன சொல்ற?
3000 ரூபா பணம், 1 கிலோ அரிசி, ஆப்பிள், ஆரஞ்சு, ஹார்லிக்ஸ் முத கொண்டு கொடுக்குறா.
ஓ,
புது வேட்டி முத கொண்டு கட்டி கொடு.
அது எதுக்கு?
நாளையிலேருந்து இந்த கிழிஞ்ச காட்டு ஹவுஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு தெரியாத.
ஏய், அது எதுக்கு கொடுக்குற? நரம்பு பிடிச்சி அறுத்து போய் புள்ள பெக்கார சொல்லி கொடுக்குறாங்க. அவனுக்கு ரொம்ப நாள் ஒரு சந்தேகம், இதை கேட்டு நம்ம வந்து வேலையை பார்த்துருவான்.
கேளு.
ஏமா,
ஆ
ஒரு முடியாத மனுஷன் சாவ கிடக்குறான்னா அவனுக்கு அவன் ஆசைப்பட்டதை கொடுத்து அந்த உசுறு போயிடும்.
ஆமாம்,
இப்ப நகை மேல ஆசை உள்ள மனுஷன் சாவ கிடக்குறான்னு அவனுக்கு என்ன கொடுப்பாங்க?
நகையை உரசி அந்த தண்ணியை வாயில ஊற்றுனோம்னா உயிர் போயிடும்னு சொல்லுவாங்க.
காசு மேல ஆசை உள்ள ஆளுக்கு,
காசை உரசி அந்த தண்ணியை ஊற்றுனோம்னா தொட்டு வச்சோம்னா மண்ணை கரைச்சி அதை தொட்டு வச்சோம்னா போயிடுவான்னு சொல்லுவாங்க.
மண்ணு மேல ஆசை உள்ள ஆளுக்கு. என் சந்தேகம் என்னன்னா, இந்த பொம்பளை ஆசை உள்ளவனுக்கு எதை கரைச்சி ஊற்றுவாங்க?
மூத்தத்தை பெஞ்சு கொடுக்கணும்.
அப்படி கேள்றா என் தம்பி.
மூத்தரத்தை பெஞ்சா நீ அதையும் கொடுத்தாலும் கொடுப்ப.
மூஞ்சி.
இந்த பார், யாரும் தெரியாம பேசிட்டு இருக்க. இந்த இடத்துல நீ என்னப்பா பண்ற?
யார் யா நீனா? மாம்பழம் வியாபாரம் பார்க்குறேன்.
உன் பழமா எடுத்து சொல்ற, உன்னுடைய பழமா எடுத்து சொல்லு,
ஆ இப்போதாண்டா ஏலம் போட்டு போனாங்க, மறுபடியும் ஏயா நீ வேற.
உன்னுடைய பழமா எடுத்து சொல்லு பாப்போம். இப்ப
சக்கச்ச வந்த பள்ளம் தெனாகை நிற்கும் பள்ளம், எல்லாரும்
சக்க சவந்த பழம் இது தேனாட்டம் எனக்கு பழம்
எல்லாரும் வாங்கும் பழம், இது எல்லைக்குன்னு பிறந்த பழம். எத்தனை பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா, எடுத்து பார்த்தா சைஸ்ல அம்மா மிரிச்சு பாத்தியா, கைக்கு அடக்கம்மா குடிச்சு பார்க்க வாட்டம்மா இருக்குது என்கிட்ட.
அடக்கமா
அடிக்கருமேக கூந்தலுக்கு
அடிக்கருமேக கூந்தலுக்கு
வாங்க. அரவிந்த் கண்ணாஸ்பத்திரியிலேருந்து வந்திருக்கு இந்த பிள்ளைக்கு கால் கொலுசு சத்தத்துக்கும் வடிவான வடிவழகி
இப்ப முதல்ல ஆள் கொண்டு போய் அங்கதான் காட்டணும்.
வடிவான வடிவழகி
வான்மோகில் வான் சத்தத்துக்கு ஐயா நெடு தூரம் போக வேணா, யாரும் நினைக்கும்படி நடக்க வேணாம்.
நெடுதூரம் போக வேணாம். வா வா வா
நீ இடையில வராத. ஐயா நெடு தூரம்
அங்கே நெடுதூரம் அங்க இருக்குடா புள்ள, இங்கேண்டா வந்து இடிக்கிற? கொஞ்ச நேரத்துல க்ளோஸ் பண்ணிருப்பியாடா.
கோச்சுக்காது. என்னது ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி இருந்துச்சா? அதில் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிட்டேன்.
என்ன இருக்கு?
அங்கே நெடு தூரம் போக வேணாம்.
நெடுதூரம் போக வேணாம்,
இல்லை நான் ஆடுனே அந்த பிள்ளை நினைச்சு ஆடிட்டேன். பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே குத்துச்சம்பா வெந்த சோறு நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூடு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூடு.
நாங்க கேட்கலே. கேட்டதெல்லாம் கேப்ப கூடு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூடு.
ஏ எரும மாடு காக்கா கீழே விழுந்துருச்சு.
பத்திரமா சொன்னேன். ஆகா ஏய் பெட்டிக்கார சவுத் ஆப்பிரிக்கா வந்திருக்கேன் நிக்கிற கம்பெனி. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூடு.
இது இது என்ன ஆப்பிரிக்கால இருந்து கூட்டிட்டு வந்த மாதிரி. அண்ணே அண்ணே நீங்க வேற அண்ணே, இப்படி பண்ணாதண்ணே, பயமா இருக்கு. ஆப்பிரிக்கால இருந்து அப்படியே கூட்டிட்டு வந்த மாதிரி.
அடங்கி வச்சுதான் அம்மா விட்டு மூக்குத்திய சும்மா இருக்க மாட்டிக்கிறா. மாட்டி உட்காரு, சந்தோஷம் உட்கார்றா. சக்கச்ச வந்தவளே சவத்தையம்மா,
சக்க சவத விளை சவத்தி அம்மா
உங்களெல்லாம் நாடு கடத்த போறா. அடுத்திருக்குது 10 லட்சம் லாட். ஏன்னா எட்டாவது பாட புத்தகத்துல டியூப்ல பார்த்த மாதிரி இருக்கேன். அடி அப்பா அப்பா கலெக்டர உன் வப்பாட்டி சிலுக்கு. அடுத்து இருக்குது 10 லட்சம் லாட்டரி. அடி அவசரமா உள்ள வச்சு பூட்டடி.
தெரிக்கப்பட்ட கராட்டரி.
என்னம்மா பொழச்சு பொழக்க மாட்டேங்கிற?
போயாங்க. பொம்பளை எப்படி ஆனந்தம்
சோலையில தோட்டம் இல்லை.
இதெல்லாம் கடிச்சு புருமோன்னு எனக்கு பயமா இருக்கியா.
இல்லைங்க பாத்தியாப்பா,
ஐயோ ஆரம்பிச்சிருச்சியா. மூளை
இதெல்லாம் மனித பிறவி இல்லை, சர்க்கஸ்ல இருக்க மனித குரங்கு. சோலையில தோட்டம் இல்லை, நான் போற அந்த நாடு சொல்லுபடி ஏதும் இல்லை, கரடு புஞ்ச காடு.
சோலையில
வர்ணனோட மனசு வச்சா வயலுக்கு நல்ல பாடு.
சோலையில தோட்டம் இல்ல நான் பிறந்த நாடு.
வர்ணனோட மனசு வச்சா வயலு. ஏன்னா
என்னையா சுடுகாட்டுல இருந்து எந்திரிச்சு வந்த மாதிரி.
ஏய் டிசைன் டிசைனா வருவோமா இல்லையா? வாங்குற சம்பளம்லாம் எதில் போட்டேன்? மதுரை தான் போட்டேன்.
இது தேவைமயிரா நமக்கு.
பாதி காசு மண்டை மதுரையில் போச்சு.
ஏய்
இல்லைம்மா பாதி காசு உட்டியில் போயிடுச்சுமா. என்னம்மா சொல்ல சொல்றேன்? ஏய் உனக்கெல்லாம் பொருத்தமா இருக்கணும் சார். ஏய் கலெக்டரை கொண்டே விடுவேன். சிவகாசி ரதி.
சிறுக்கின்ற வெடிய சகன் மோகினி பேய் மாதிரியே இருக்குடா. ஏ வெட்டுதே
ஐ பாத்துக்கிட்டியா? இந்த பொன்னியின் செல்வன் படம் பாத்தியலா?
பார்த்திருக்கே.
அதுல கிளவி நந்தினி வர நந்தினியா வரமுல்ல ஐஸ்வர்யா ராய் தடி அது மட்டும் மாதிரியே இருக்குடா. அம்மா 4 போடு தண்ணியை போட்டுருமா?
என்ன தண்ணியா போடுறீங்களா?
இல்ல தனித்தனியா போட்டுருமான்னு. ஏய் ஏய் கலெக்டரா உன் பொண்டாட்டி சிலுக்குறா. எவன் கலெக்டரால நான் கலெக்டர் வரைக்கும் அப்படியே இருக்கலாம். ஏண்டா ஏய் ஏண்டா உங்களுக்கே அரிக்கிறாடா நீக்கிறோக்காரங்களுக்கே? நான் தனித்தனியா அடிக்கிறேன் மேடம். போடவா? செங்கரும்புதான் இனிக்குமடி, செவ்விதழிலே மயக்கமடி. ஏய் ஏடா குழப்பத்துல பிறந்தவன் இந்த பாட்டுக்கு இப்படி ஆச்சு டக்கு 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 டக்குன்னு. சோதனை மேல் சோதனை போதுமாடா சாமி.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
எப்பா அந்த பாட்டுக்கு நீ வாசிப்பா. வாசி. சோதனை மேல் சோதனை போதுமாடா சாமி.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
போடு போடு ஆடுறா, நீ போட்டு ஆடுறா.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
இடி முழகுது கருப்பசாமி.
தம்பி படுத்துக்கிட்டு என்ன பாக்குறீங்க? படுத்துக்கிட்டு என்ன பாக்குறீங்க?
இப்ப பாருங்க, எடுவட்ட மூதேவி, என்ன அவன் மடியில போய் விழுகிற? வா எந்திரிச்சு வந்து தொலை. நீ எந்த தொலையா இருந்தா ஏத்துக்குவ?
தாளக்கார கழட்டிட்டாப்ல.
சிலுக்கு
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
எப்ப இப்படி சொல்ற வச்சுக்க மாட்டேங்கிறா.
வச்சுக்காவா ஒன்னா மட்டும் நெஞ்சுக்குள்ள. எதப்பா எதப்பா?
நீங்க தான் ஆசைப்பட்டீங்கல்ல,
என்ன ஆசைப்படுற, எப்படி ஆச்சா அடிப்பா?
தம்பி தம்பி, உன்னை ஒரு பொம்பளை நெஞ்சில் அடிச்சு பிடிச்சி நீ இப்படி சும்மாவே நின்னுகிட்டு இருக்கியடா,
நல்ல வேளை கீழே குனிஞ்சு ஆடல நீங்க.
என்ன அடிக்க சொல்றியா?
அடிடா.
எவன் பேச்ச வேணாலும் கேட்பேன், உன் பேச்ச கேட்க மாட்டேன்டா.
ஏப்பா?
அன்னைக்கு அந்த பிள்ளை வச்சு கையை வச்சு தலை சொல்ல நெஞ்சில தள்ளிவிட்டு சங்கத்துல 20,000 ரூபா அவதாரம் கட்டுனேன். நீ வாய விடா வெண்ண அண்ணன் நம்மள அண்ணன் வெண்ண முதல்ல பாரு.
எங்க அண்ணனை அனாவசியமா பேசாதீங்க.
ஏ
அவரை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
அவன் எனக்கு அண்ணன் உனக்கு அண்ணனா?
இங்க இருங்க, அவருக்கு கோவம் வந்தா பல கொலை பண்ணுவாப்ல. அனாவசியமா பேசாதீங்க.
அண்ணே கொலை முடிவியா?
சத்தியமாவா?
பண்ணியிருக்காப்ல.
சத்தியமா கோழி குஞ்சு ரசிக்கி குழம்பு பண்ணா.
அது இது ஒரு கொலையா?
குஞ்ச நசுக்கி இருக்காப்ல.
எந்த கொஞ்சம் மானே உன்னைத்தானே என்னை நானே வாடுறேன், தாவா தண்ணி போட்டுக்கிட்டு நானும் பாடுறேன்.
கோழி குஞ்ச.
மானே ஒன்ன தானே என்னை நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு நானே வாடுறேன், ஆடி மாச காத்தே.
அடி ஆத்தே ஆத்தே என் ஆடி மாச காத்தே. யாரு அண்ணே?
தம்பி என்னப்பா கண்ணில் செய்ய போற?
கண்ணுல செய்ய போறேன், கண்ணுல ஊசி ஊசி எடுக்க போறேன்.
கண்ணில் ஊசி குத்திராதா?
அம்மா அண்ணே காமெடி பண்ணிட்டாங்க, நம்ம ஆடணுமா இல்லையா?
ம்
ஆமா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சிட்டு போகணும்ல.
ஆமாப்பா.
ரெண்டு போடு செய்வா. ஏற்கனவே நாய் பிய்ய அள்ளி வச்சையா ஒரு ஊர்ல, அது மாதிரி இருக்குமா என்ன தெரியல, நான் பாத்துக்கிறேன். அளவா வாடி பொட்ட புள்ள வெளியே, வாடி பத்த லோகம் அடிச்ச கிளியே.
ஆ சரி தம்பி. வாடி பட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தனம் அடிச்ச கிளியே.
ஐயோ இத்த தண்டியா இருக்கேன்னு நல்லதுக்கு சொன்னேன், இத்த தண்டி குத்தி புரிமேனு. ஆ சரி. ஆச்சே
நான் பாட்டுக்கு படம் விட ஊசி விழுக தெரிஞ்ச நேரம். நீ நல்லா வெயிட்டா அடிச்சு விடு,
தம்பி பார்த்து பாத்துடா.
நான் இல்ல, அவரு பெட்டிக்கார்.
கரெக்டா அடிச்சு விடு.
ஏ பொழந்து பொழந்து பப்புன்னு ஆவுன்னா என்னையவே உம்பிடுக்கிற பெட்டிக்காரன் சொன்னாரு.
நீ செஞ்சியா?
நான் எதுவும் செய்யலப்பா.
என்னப்பா அல்ல அடிச்சு அடிச்சு விடுறீங்க. அடியா
என்ன பண்ண போறீங்க? ஆ சரி பண்ணுங்க.
என்னையும் மதிச்சு கைத்தட்டின ரெண்டு பேருக்கும் நன்றிண்ணே. பாக்கி எல்லாருக்கும் நான் என்னமோ செய்வனை செஞ்ச விஷயம் மாதிரி இருப்பாங்க போல எல்லாம். ஏம்மா ஏ அந்த துண்டை கொடுங்க. ரொம்ப நேரம் ஒரு சந்தேகத்தை கேட்க நினைச்சேன்.
என்ன
ஒரு குடும்ப பெண் எப்படி இருக்குன்னு தெரியுமா?
எப்படி இருக்குன்னு?
பாவாடை தாவணி சேலை அணிந்திருந்தாங்கன்னா அப்படி சேலை இப்படி எடுத்து
என்ன அது இப்படி?
சும்மா இரு, இந்த துணி தான் இப்படி அழகா அப்படி சொருகிக்கிட்டு தலை குனிந்து வாரவள் பெண்.
ஓஹோ,
தலை அப்படி குனிஞ்சு நடக்கணுமா? இப்ப நான் பொம்பளை பிள்ளை எப்படி நடக்கணும்னு நடந்து காமிக்கிறேன், அது மாதிரி நீ நடக்கணும் சரியா?
எப்படி
ஆத்தாடி பாவாட காத்தாட காத்தாடி போனிஞ்சு கூத்தாட. அப்படி வெக்கப்படணும். எங்க நீ வெக்கப்பட்டு நடந்து வா.
யாரு எனக்கெல்லாம் வெக்கமே வந்ததில்ல.
நீ சொல்லு, நான் சொல்லி தரேன்.
சரி நானே போட்டுக்கிறேன்.
சரி கட்டி விடுண்டாமா.
என்ன வந்தாலும் பரவாயில்லடா.
இது ரொம்ப இடைஞ்சலா இருக்கா, கழட்டி வச்சுட்டு வா.
ஓகே, நீங்க என்ன சொன்னா நான் கேட்கிறேன். ஆமா
நீ போற குடும்பம் மசூரோட உருப்படாது.
ஏன் நல்லா தானே போஸ் கொடுத்தே.
ஏண்டி பொம்பளை, ஏன்னா பொம்பளை மாதிரி நடக்க சொன்னா பொலிகால மாதிரி என்னையும் மாதிரி இதே மாதிரி போட்டு ஆட்டிக்கிட்டு.
யாரு எனக்கு கோவம் வந்துச்சுன்னா நான் பாவடையை கழட்டி போட்டு கூட ஆடுவேன். நீ வாயை புழப்பிய எனக்கு
இந்த பிள்ளைக்கு கோபம் வர வைக்க. உனக்கு கோபம் எப்படி வரும்?
தம்பி?
வராது, வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
வராதா? நம்ம கல்யாண நாள எண்ணி காத்து நிற்கிறேன் கண்ணையோட. என்னடா லாடா பாக்குறிய? லாடா பாத்துட்டு இருக்காளே.
எனக்கு வேலை இருக்கியா?
நம்ம கல்யாண நாள
ஏ பப்புனு நீ பாடியா
என் மனசை பார்த்தாத கல்யாணம் என் கூட உள்ள எப்படி இருப்பாங்க?
பாடி
கல்யாண நாள எண்ணி காத்து நிக்கிறேன், கண்ணியோட நெஞ்சுக்குள்ள பூத்து நிக்கிறேன்.
கல்யாண நாளே நீ அப்பா என்ன என்ன நாடகம் பாக்குறீங்களா? வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
பச்சை பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
என்ன தண்ணியவே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
தம்பி, ஏன் தம்பி அந்த பிள்ளைய குளிப்பாட்ட போறீங்களா?
ஆமா, எல்லாத்தையும் கலட்டி விட்டு நான் தான் சோப்பு போட்டு குளிப்பாட்ட போறேன்.
அந்த படம் பார்த்துரு போல லட்சணம்.
பாட்டனும் முடிவு பண்ணிட்டீங்க.
அத நீ
கேமரா முன்னாடி வர சொல்லிடுவோமா?
அதை எவன் பார்க்கறானோ அத்தனை பேர் கண்ணு அவுஞ்சு போயிடும். நாளைக்கு தோர குடிச்சு ஆஸ்பத்திரியில் ஐயா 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 கிடக்க வேண்டியதான். தண்ணி தொட்டி ஏப்பா அந்த புள்ள குளிக்கிறத பார்க்கறிய ஆசைப்படுறியே, அந்த பாக்கி எனக்கு மட்டும்தான், உங்களுக்குலாம் யாருக்கும் கிடைக்காது.
ஏப்பா
தண்ணி கூடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது. அடி சந்தன கொடுத்து தேனே நான் சந்திச்ச அழகுமானே மகராட்சி மல்லிகத்தேனே கொஞ்சம் மனம் இறங்கு தண்ணி கூடம் எடுத்து.
தங்க நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
நல்லாவே ஆடுறீங்க. இவ்வளவு ஆடுறனே கொஞ்சமாச்சு கைத்தட்டும் ஒரு மனசு இல்லையா? நீ கைத்தட்டாதம்மா, நக்கல் பண்ற மாதிரி இப்படிங்கிற. உண்மையில எனக்கு காதல். கண்ணாடி ஓட்டினா உன்னை பார்க்கறதுக்கு காதல் பண்ற பிள்ளை மாதிரி இல்லை, ஏர்வாடி ஆஸ்பத்திரியில தப்பிச்சு வந்த மாதிரி இருக்கு.
வேற எப்படி இருக்கு?
யாருங்க அனாவசியமா பேசுறவங்க வச்சுக்காதீங்க.
ஆனா குருட்டு முண்டையா?
நீங்க இங்க இருக்கீங்களா?
உன் மேல உள்ள காதல் சொல்லலாமா?
சொல்லுங்க.
எப்படிப்பட்ட காதல் எடுத்து சொல்லவா?
எப்பேற்பட்ட காதல்?
சொல்றேன் பாரு.
ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன், ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி உன்னை கைபிடிச்சேன்.
எங்க அப்பாவோட
ராசாத்தி ஏ ராசாத்தி உன்னை என் ராப்பகலா கண் விழிச்சேன், ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி உன்னை கைபிடிச்சேன். ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி உன்னை கைபிடிச்சேன்.
ராணி உன்னை கைபிடிச்சே.
ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன். சித்திர மாசத்தில திருவாரூர் தேரோட்டம், சித்திர மாசத்தில
திருவாரூர் தேரோட்டம்,
திருவாரூர் தேரோட்டம், தேவி உன்மேல் கண்ணோட்டம், திருவாரூர் தேரோட்டம்.
திருவாரூர் தேரோட்டம், தேவி உன்மேல் கண்ணோட்டம்.
ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண்பிடிச்சேன், ராப்பகலா கண்பிடிச்சேன், ராணி உன்னை கை. மஞ்ச சேவந்தி பூவா மன்னார்குடியில் பூத்த பூவா,
மஞ்ச செவந்தி பூவா மன்னார் குடியில் புத்த பூவா,
மஞ்ச சேவந்தி பூவா மன்னார்குடியில் பூத்த பூவா, மன்னார்குடிக்கு போய் வந்தேன் மறிக்கொழுந்து வாங்கி வந்தேன், மன்னார்குடிக்கு.
மன்னார் குடிக்கு போய் வந்தேன், மறிக்கொழுந்து வாங்கி வந்தேன்.
ராசாத்தி ராசாத்தி போட்டா ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண்பிடிச்சேன், ராப்பகலா கண்பிடிச்சேன், ராணி உன்னை கைபிடிச்சேன். வண்டாடு சோலையில வந்து வந்து போகையில, வண்டாடு சோலையில வந்து வண்டாடு சோலையில வந்து வந்து போகையில, மாடப்புறா என்றளவோ மதிமயங்கி போனேண்டி.
தம்பி என்ன பண்றீங்க?
நீ இப்படி இருப்ப வச்சு விட பார்க்கல. இவன்
எரும மாட்டு முண்டை ஒன்றும் முத்தத்தை கொடுக்கணும், இல்லைன்னா தூக்கணும். ஏன்டா என்னை கீழே போட்ட?
இல்ல, நீங்க கொஞ்சம் வெயிட்டா இருக்கிறீங்க, பாடி வீக்கு. வண்டாடு சோலையில வண்டு வந்து போகையில, மாடப்புறா என்றளவோ மதிமயங்கி உனேண்டி. ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன், ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி உன்னை ராப்பகலா.
அன்பே, என் ஆருயிர், என் செல்லமே, நீ இல்லாத இந்த உலகத்து ஐயோ, நீ இப்படியே மேல ஆசையா இருப்ப நான் நினைச்சு கூட பார்க்கலடி.
கருப்புரு கருப்புரு.
உன்னுடைய இந்த ஐயோ கூந்தலா காணா, உன் மேனி என்னடா மேனியை தீ வச்ச கரும்பு காடு மாதிரி சொர சொரன்னு இருக்கு. பொண்ணு கண் இப்படிதான் இப்படிதான் பல இடத்துல கண்ணை மூடிட்டு விட்டு. ஆமா பரவாயில்ல, நான் போயிட்டு வருவா, ரொம்ப சந்தோஷம். அந்த பிள்ளை என்னை விட்டு போயிட்டா, அவ போயிட்டா, நான் கவலைப்படலை. என்னுடைய காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா? புடிங்க. ஒத்தையடி பாதையிலே ஒரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட மனசு மனசு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட உசுரு. ஒத்தையடி பாதையிலே ஒரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட மனசு மனசு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட உசுரு.